பாருங்க நிறைய இருக்கு அதை பார்க்கும் போது சந்தோஷமா இருக்கு சினிமாக்காரர்கள் ரொம்ப முக்கியமே ஹவுஸ்ஃபுல் ஆகணும் இந்த ஆடியோ ரீல்ஸ் ஹவுஸ்ஃபுல்லா இருக்கு இதே முதல் வெற்றி நம்ம பிரேம் பாபு சார் பிரபு சார் பேர் சொன்னாங்க அவர்தான் சார் சொன்னாலும் வேற சொல்லுங்க பிரபு சார் பேர் சொன்னா எனக்கு நினைவாற்று தெரியா இருக்கிற வரைக்கும் அவர் எங்க எப்ப சொன்னாலும் நான் இங்க வந்து நின்றுவேன் என்ன இப்போ கொஞ்சம் உருவமா இருக்க அவருக்கு இருபத்தோரு வயசுல எப்படி இருந்திருக்க பாருங்க என்ன பார்த்தா ஒரு டைரக்டரா மடிப்படுறாங்க கன்னிராசி பூஜை அதுல இளையராஜ் பக்கத்துல இருக்கிறாங்க அப்புறம் எலுமி சத்தாரு இதெல்லாம் நிற்கிறாங்க பூ அயிர் வந்து எதாத்தையும் அந்த பூ இதெல்லாம் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க நானும் போய் கை என்னை தண்ணி விட்டார் அப்புறம் எதைத்தையும் சேர்ந்த எல்லாருக்கும் நான் போய் கை நீட்டேன் தண்ணித்தார் எதுவும் தேவையில்லாமல் ஒருத்தர் வந்துருக்காங்க அப்புறம் எல்லோரும் சொன்னார் இவன் தான் அதுக்கப்புறம் ஏகம் சொன்னார் அந்த அளவுக்கு அப்படி ஒரு உருவம் சொல்றான் ஒரு நல்ல படம் எடுப்பாரு நம்பி காட்சி அந்த தெய்வத்தை அடிக்கிறது அந்த உருவத்துக்கும் அந்த கோலத்திற்கும் சமந்தா இருக்காது

பண்பாளர் அவரு இன்னைக்கு வரைக்கும் பாண்டி அப்படின்னு போன எடுத்தவங்க கூப்பிடுறது மறக்க முடியாது பண்ணது அவற்ற அதுக்கப்புறம் அவங்க அப்பா கூட நடிச்சேன் நடிகர் சரத்துல தாய் தொலத்துல நடிக்கிற வாய்ப்பு இதெல்லாம் சோகங்கள் வரும்போது நடிச்ச மாட்டு எவ்வளவு பெரிய சக்தி நமக்கு கோச் பாருங்க நடிகர் திலகம் எனக்கு அப்பா நாட்டிய பேரு பத்மினி அம்மா எனக்கு அம்மா இவருக்கு நான் புள்ள இப்படி ஒரு காம்பினேஷன் போடணுமா கோச் பாட்டம் நடக்குமா இதெல்லாம் நடந்திருக்கு இந்த மாதிரி அவங்க கூட பழகும் போது என்ன டைமிங் நடிக்கிறோம் எப்படி நடத்தணும் ஏழு மணினா ஏழு மணி காட்சிக்கல வித் காஸ்ட் மேக்கப்போட ஏழு மணிக்கு செட்டில் இருக்கணும் இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க தெய்வங்கள் தான் ஒரு அற்புதமான குடும்பம் அந்த வீட்டுக்குள்ள போய் காசு சாப்பிட்டு கூப்பிட்டுருக்காங்க ஆடியோ வேலை சார் சொன்னாரு அப்பா பையனுக்கான ஒரு கதையில ஆக்ட் பண்ணிக்காரு அதனால நீங்க பையனோட வரலாறு வரங்க இதை விட சந்தோஷம் பையனோட விட என் பேரணியும் கூட்டிட்டு வந்துருக்கேன் எப்படியோ அந்த சினிமாவுக்கு எங்கேயோ கஷ்டப்பட்டு என்னவோ பட்டு வந்தோம் ஆனா அந்த சினிமா கூடுது எங்க கொடுது தோன்று விடும் போதுதான் நம்மளை கைட்டி கூடுது என்னென்ன ஊருக்கு போகுது எவ்வளவு மனிதர்களை சந்தி கிடைக்கிது நானே ஆஸ்திரேலியா போயிருந்தேன் இந்த மாதிரி இடத்துல சொன்னதான் உண்டு

இன்னைக்கு அந்த ஸ்ட்ரீட்ல இருந்து ஒரு பேண்ட் வாங்கிட்டு என் பயிர் கடைக்கு நான் சோழமா பண்ணிக்கிறேன் அப்போ ஒரு நாலு வயசு குழந்த ஒரு பொண்ணு குழந்தை அவன் அப்பா கையை பிடிச்சது அப்பா பண்ணிடுறேன் நினைக்கிறேன் நான் கண்டேன் அப்பா இல்லை அவரேன் அவன் சென்னை நினைப்பாரு அவருடன் அப்பா எல்லக்கும் நான் பார்க்கணும்

கஷ்டப்படலாம் வேதனை போடலாம் என்ன கஷ்டத்தை நினைக்கலாம் சினிமா வாழ்க சினிமா நம்பிக்க நல்ல உணவுகள் வாழ்க்க நன்றி தமக்கு நேர்களுக்கு வணக்கம் நான் உங்கள் வீர சிங்க பேசுகின்றேன் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க நன்றி